சென்னை டி நகர் தியாகராயர் அரங்கில் தமிழ்நாடு மகளிர் மேம்பாட்டு நிறுவனம், தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு வங்கிக் கடன் இணைப்பு அடையாள அட்டைகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சி தமிழகம் முழுவதும் நடைபெற்ற நிலையில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் சேலத்தில் துவங்கி வைத்தார். அதனை காணொலி வாயிலாக பார்த்த பின்னர் சென்னையில் ஒரு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரத்தி இருநூத்தி இருபத்தெட்டு லட்சத்தினை நூற்றி பதிமூணு குழுக்களுக்கு பிரித்து அளிக்கப்பட்டது. அதற்கான அடையாள அட்டைகளை மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் கே. சேகர் பாபு, தென் சென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் பயனாளிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சென்னை மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர்கள், டி நகர் தொகுதி ஜெ. கருணாநிதி, சோழிங்கநல்லூர் தொகுதி அரவிந்த் ரமேஷ், விருகம்பாக்கம் சட்டமன்ற தொகுதி பிரபாகர் ராஜா, சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ரஷ்மி சித்தார்த் ஜகடே, சென்னை மாநகராட்சி மேயர் திருமதி பிரியா, மாமன்ற உறுப்பினர் ஏழுமலை மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இந்த சுய உதவிக்குழு அடையாள அட்டைகளின் பயன்கள்: பேருந்துகளில் இருபத்தஞ்சு கிலோ சுய உதவிக்குழு உற்பத்தி பொருளினை விலையின்றி எடுத்துச் செல்லுதல், கடன்களுக்கு முன்னுரிமை, பயிர், கால்நடை, சிறு வணிகம், தொழில் முனைவோர், மாற்றுத்திறனாளிகள் அளிக்கப்படும் கோப்டெக்ஸில் ஐந்து சதவீத தள்ளுபடி, ஆவின் கடைகளில் இ சேவை மையங்களில் பத்து சதவீத சேவை கட்டணம் குறைப்பு, முதல்வரின் மருத்துவ காப்பீட்டிற்கு இந்த அடையாளம் முதன்மை ஆதாரமாக எடுத்துக் கொள்ளப்படும் என்று கூறினார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு தான் தர்மபுரியில நம்முடைய கலைஞர் அவர்கள் இந்தியாவிலே முதன் முறையாக மகளிர் சுய உதவி குழுக்களை ஆரம்பித்தது. அந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பிச்சவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அன்னைக்கு கலைஞர் அவர் போட்ட விதை தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஆலமரமாக கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் குழுக்களாக இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க பரவி இருக்கு. நான் சுற்றுப்பயணமாக கட்சி நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, அரசு நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டுடைய எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் முதலமைச்சருடைய உத்தரவின் பேர்ல அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிறப்பாக சந்தித்து அவங்களோடு உரையாடி அவங்களுடைய பிரச்சனை என்ன, அவங்க தொழில் எப்படி போய்கிட்டு இருக்குது, என்ன தொழில் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்பதை நான் கேட்டு அறிந்த கோரிக்கைகளையும் வச்சார். அண்ணன் சதாசிவம் அவர்கள் பாராட்டி விட்டு சென்று விட்டார். அண்ணன் அருள் அவர்கள் நான்கு வீரர்களுக்கு மட்டும் நான் ஊக்கத்தொகை கொடுக்க சொன்னேன், அது கொடுத்துட்டாரு, அதற்கு நன்றி என்று சொல்லிவிட்டு முடிச்சு விட்டார். அவருக்கும் பசி போல இருக்கு. இன்னும் பல திட்டங்களை விளையாட்டுத்துறைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த சேலம் மாவட்டத்திற்கு, குறிப்பாக சேலம் மேற்கு தொகுதி கொடுத்திருக்கிறார். ஒரு மல்டி பர்பஸ் ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ், ஒரு ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல், ஒரு சிந்தட்டிக் அத்லட்டிக் டர்ஃப் உள்ளிட்ட கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த வசதிகளை, திட்டங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கொடுத்ததை அவர் மறந்து விட்டார். அதான் சுருக்கமாக தான் சொன்னீங்க, அதான் பசி மயக்கம்.